சிக்ஸ்டி டு செவன்ட்டி ஃபீட் வரைக்கும் வெர்டிக்கல் ஹைட்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஃபோர்ஸாக இருக்கும். நல்லா தண்ணி நல்ல ஃப்ளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒன் இன்ச்சு டெலிவரி. உங்களுக்கு வாட்டேஜ் பாருங்கள் த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ். ஸோ இதை டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் அப்படியே நீங்கள் பேட்டரி மூலமாக இதை ரன் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு அடாப்டர் மூலமாக ரன் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கலத்துறதுக்கோ கொள்றதுக்கு நம்ம சப்மர்சிபிள்னா மேன் பவர் வந்து நிறைய மேன் பவர் தேவைப்படும். இதுக்கு அப்படி தேவையே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் நாலு ரெண்டு போல்ட் நட்டு தான் அப்படியே நீங்கள் கலத்தி ரிமூவ் பண்ணி நீங்கள் எந்த ப்ராப்ளம்னாலும் பார்த்துக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்றைக்கி ஒரு நல்ல கண்டென்ட். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அழகான ஒரு மோனோ பிளாக் மோட்டார் வீட்டில் இல்லை நம்ம போரு இல்லை நம்ம கிணறு இல்லை நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், நம்ம நிறைய பேர் வீட்டில் பாருங்கள், நல்ல சிட்டிஸு டவுன்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொட்டி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த தொட்டி பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் இல்லை ஃபைவ் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி அண்டர் கிரவுண்டில் ஒரு பெரிய ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து பாருங்கள், காலையிலே உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டர் வந்து அந்த தொட்டியை வந்து ரொப்பிடும். ஸோ அந்த தொட்டியிலேருந்து மேலே ஏற்றுவதற்காகவும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் சில இடத்துல பாருங்கள் போர் வந்து ரொம்ப குறைவான டெப்த் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் இந்த மாதிரி மோட்டார் நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அதுபோக இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சப்மர்சிபிள் மோட்டார் யூஸ் பண்ணுற இடத்துல நம்ம இந்த மாதிரி மோட்டார் நம்ம யூஸ் பண்ணும்போது எப்படின்னா ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கலத்துறதுக்கோ கொள்றதுக்கு நம்ம சப்மர்சிபிள்னா மேன் பவர் வந்து நிறைய மேன் பவர் தேவைப்படும். இதுக்கு அப்படி தேவையே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் நாலு ரெண்டு போல்ட் நட்டு தான் அப்படியே நீங்கள் கலத்தி ரிமூவ் பண்ணி நீங்கள் எந்த ப்ராப்ளம்னாலும் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஒரு செட்டப். அதனால யாருக்கெல்லாம் குறைந்த டெப்த் இருக்குதோ, அதாவது ஒரு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு சிக்ஸ்டி ஒரு செவன்ட்டி ஃபீட்டுக்குள்ளாடி நம்மளுடைய மோட்டார் டு ஃபுட்பால் வந்து அந்த மாதிரி அந்த டெப்த்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல இந்த மோட்டாரை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி ஃபீட் வரைக்கும் வெர்டிக்கல் ஹைட்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஃபோர்ஸாக இருக்கும். நல்லா தண்ணி நல்ல ஃப்ளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒன் இன்ச்சு டெலிவரி. உங்களுக்கு வாட்டேஜ் பாருங்கள் த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ். ஸோ இதை டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் அப்படியே நீங்கள் பேட்டரி மூலமாக இதை ரன் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு அடாப்டர் மூலமாக ரன் பண்ணிக்கலாம், ஒரு சோலார் பேனல் மூலமாக ரன் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நான் சொல்லியிருக்கேன் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லியிருக்கேன், இந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்கு உள்ளாடி நீங்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஸோ அவங்கெல்லாம் இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு just four thousand five hundred rupees, அதாவது வெறும் நாலாயிரம் ரூபாய் மட்டுமே. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. குறைவான குவான்டிட்டி தான் இருக்குது, நீங்கள் அவைல் பண்ணிடுங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நாம் தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது இங்கே ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. ஸோ நண்பர்களே, நம்ம கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க, உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த மெசேஜுக்குள்ளே போங்க. நம்ம கம்பெனியோட டோட்டல் ப்ராடக்ட் ஒரு கேட்டலாக்காக நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியல் லிஸ்ட் இருக்கும். ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே நமக்கு சென்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்துடும். ஸோ நம்ம வந்து ஒரு டோட்டல் காஸ்ட்டு, உங்களுக்கு கொரியர் காஸ்ட்டு எல்லாமே நம்ம உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா அனதர் ஃபைவ் டேஸில் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அட்ரஸ்க்கு இந்த மெட்டீரியல் வந்துடும். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.